தலை முழுக்க இப்படி சிக்கி சிக்கா வச்சிருக்கிறியாடி. அப்பப்ப தலை கெட்டினாதான் என்ன? தா நீ இருக்கல்ல, கெட்டி விடு. கோமதி யாருமா? வாங்க, யாருமா வேணும்? கோமதி இருக்காங்களா? உள்ளதான் இருக்காவோ. என்ன வேணும்? ஒண்ணு பேசணும். கோமதி, சமந்தி. அட வா மஞ்சு, இவங்க உன்கிட்ட ஏதோ பேசணுமா? சொல்லு மஞ்சு, என்ன என்ன செய்தி? கோமதி, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மாச கடைசி ஆயிட்டு கையில காசு கிடையாது. அதான் உன்கிட்ட கொஞ்சம் கடனுக்கு பணம் வாங்கிட்டு போவோமே வந்தேன். இன்னும் ரெண்டு நாள்ல வந்துரும், வந்தா தந்துடுறேன். <laughs> அவ்வளவுதானே, கொஞ்சம் பொறு எடுத்துட்டு வரேன். ஏம்மா, இவங்க நம்ம சவிதா அக்கா மாதிரி இருக்காங்களே. <laughs> ஆமாடி, ரொம்ப முக்கியம். காட்டு மண்டைய. இந்தா மஞ்சு, பொடி வச்சுக்க. ரொம்ப நன்றி கோமதி, ஒரு அவசரத்துக்கு உதவினியே. நீ பண்ண உதவிய நான் காலம் பூரா மறக்க மாட்டேன். <laughs> போதும் போதும், நீ நல்லா இருக்கணும். <laughs> ரொம்ப புகழாத, எனக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது. ஆமா, அப்படியே இவ தாராள தொண்டி. பாத்தியாமா இவ போடுற சீனை? பார்த்தேன் பார்த்தேன், என்னாலையும் தான் பார்க்க முடியல, கொடுமையா இருக்கு. சரி மஞ்சு, பாத்து போ, எனக்கும் வேற வேலை கிடக்கு, நான் அதை வேற பார்க்கணும். சரி கோமதி, நான் வாரேன். <laughs> சரி சரி. ஏன் சமந்தி, ஒருத்தருக்கு உதவி கேட்டா கொஞ்சோண்டு கொடுக்க வேண்டியதுதானே, அதுக்கு பண்டல குடுப்பியலா? அதானே, ஒருத்தர் கேட்டா ரெண்டு தாளு மூணு தாளுன்னு கொடுக்கணும். அதுக்கு இப்படி தாராள தொண்டியா வாரி வள்ளலா குடுக்குறீங்க? அது ஏன் பணம், எப்ப யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். வந்துட்டாலும் எல்லாத்துலயும் குத்தம் குறை கண்டுபிடிக்க. பாத்தியாமா அது பேசிட்டு போறத? உனக்கு தேவையா? எதுக்கு தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிற? அதானே, நம்மகிட்ட சிக்காமையா போவா, சிக்கட்டும் அப்ப வச்சுக்கிறேன். சரி சரி, நான் வெளியே போகணும், எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, எடுத்துட்டு வாரேன். என்னடா இது, மூடி இருந்த பைய திறந்து கிடக்கு, உள்ள வச்சிருந்த பணத்தை காணோம். ஓஹோ கோமதி, இது நீ பார்த்த வேலை தானா? வாரண்டி. என்னம்மா வெறும் கை வீசிட்டு வர? முதல்ல என்ன நடந்ததுன்னு கேளு. என்ன ஆச்சு? கோமதி பணம் கொடுத்தால அது ஏன் பணம்? என்னம்மா சொல்ற? ஏ ஆமாடி, கொடுத்தது ஊரா விட்டு காசு, இதுல பெரிய வாரி வள்ளல் வேற சீனை போட்டுச்சு. ஆமா, அவளை உண்டு இல்லைன்னு ஒரு கேள்வியை கேட்கணும். வாடி பாவம், பெரிய தாராள தொண்டி மாதிரி தூக்கி கொடுக்கும் போதே நினைச்சேன். நானும் தான். <laughs> பரவ என்னாச்சு?
அப்புறம் போ, ஒரே காமெடி தான்.
கோமதி,
என்னாச்சு லட்சு, ஏன் ரெண்டு பேரும் கோரஸா கூப்பிட்டு வரீங்க?
என்ன நடந்ததுன்னு உங்க அம்மாட்ட கேளுங்க. அடி பாவி, நான் எடுத்தது தெரிஞ்சிருச்சு போல.
என்னம்மா எடுத்த?
தெரியும் டி, தெரியும். பெரிய தாராள தொண்டி மாதிரி தூக்கி கொடுக்கும் போதே தெரியும். தூக்கி குடுத்தியே, அது என்ன உன் பணமா? என் பணத்தை தூக்கி கொடுக்குற, உன் பணத்தை குடுப்பியா? ஒரு அவசரத்துக்கு என்கிட்ட இல்ல, அதனால தான் ஒன்னு ரெண்டு கொடுத்தேன். அடுத்து அவங்க பொருளை எடுக்கும் போது கேட்டு எடுக்கணும்னு தெரியாதா? சொல்லுடி கோமதி.
மரியாதை. அவங்க உன்னை விட பெரியவங்க லட்சம், மரியாதை கொடுத்து பேசு.
பெரியவங்கன்னா பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும். அதானே சரியா கேட்ட.
ஏன் அவங்க தெரியாம எடுத்து கொடுத்துட்டாங்கப்பா. ஆனா அது எங்க காசு தானே. ஏன் என் மாப்பிள்ள உழைச்சு உங்களுக்கு தானே கொடுக்குறாங்க.
அதுக்குன்னு ஊருக்கெல்லாம் தூக்கி தூக்கி கொடுக்க சொல்லலையே.
அவங்க ஒண்ணும் அநியாயமா கொடுக்கல.
ஏன் காசை எப்படி எடுப்பா?
எது உங்க மவனை கூப்பிட்டு கேட்போம், அது என்ன உங்க காசா?
அப்படி சொல்லிடு மக்கா. சரியான கேள்வி. கூப்பிடு மருமவனே.
ஏன்
இப்ப என்ன பஞ்சாயத்து? இந்த நாட்டுல நடக்கிற போரே நின்றாலும் இதுங்க பஞ்சாயத்து ஓயாது. மனுஷன் நிம்மதியை தேடி வர்ற ஒரே இடம் இந்த பாத்ரூம் தான். இதுலயும் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு தேட விட்டுட்டாளுலே. அட பாவிங்களா, நீங்க சாதாரணமா கூப்பிட்டாலே பெரிய பிரச்சனையா இருக்கும். இதுல கோரச வர கூப்பிடுறியோ, யாரு மண்டை உருளிச்சோ தெரியலையே. பாரு, கொஞ்சம் எல்லாரும் சிரிக்கிறது.
ஏன்
எப்பா நீங்க சிரிச்ச மட்டும் செய்யாதீங்கப்பா, பயந்துட்டேன். அது சரி, இப்ப எதுக்கு கூப்பிட்டீங்க அது சொல்லுங்க.
ஏங்க நீங்களே நியாயத்தை கேளுங்க.
என்னன்னு சொன்னாதானே கேட்க முடியும்.
ஏங்க நீங்க சம்பாதிக்கிற காசை உங்க அம்மாக்கு தானே கொடுக்குறீங்க?
ஆமா,
அதை கொஞ்சம் எங்க அம்மா எடுக்க கூடாதா?
எடுக்கலாம்.
அதை எடுத்தா ரெண்டு பேரும் ஏறிட்டு வராங்கங்க.
ஆஹா, இதானா செய்தி? அம்மா, ஐயோ, யா என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், வசமா வந்து சிக்கிக்கிட்டேனே.
என்ன மருமவனே கேப்பீங்கன்னு பார்த்தா அப்படியே நிக்கிறீங்க.
ஏமா ஏசுன, அவங்களுக்கும் தானே பங்கு உண்டு.
ஆமாப்பா, அவங்க பக்கம் தானே நீ பேசுவ. ஏன்னா இத்தனை வருஷம் பெத்து எடுத்த அம்மாவை விட இன்னைக்கு வந்தவளுடைய அம்மா தானே ரொம்ப முக்கியம்.
ஐயோ, எந்த பக்கம் போனாலும் கேட்ட போடுறாளு.
என்னங்க ஒரு முடிவை சொல்லிங்கன்னு கூப்பிட்டா நீங்களே அப்படி நிக்கிறீங்க.
என்னத்த சொல்ல, இப்போ பணம் தானே வேணும்.
ஆமா,
பொறு, தந்துட்டா போச்சு. புடிமா வச்சுக்க, பஞ்சாயத்தை விடுங்க.
அப்ப உங்க அம்மாக்கு மட்டும் தான் பணமா? அப்ப எங்களுக்கு
<laughs> தந்துட்டா போச்சு.
சொன்னா போதாது, தரணும்.
புடி.
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சான்னு தெரியல, வண்டெல்லாம் அடைச்சிருக்கு.
உன் பொண்டாட்டிக்கு மட்டும்தானா? எனக்கு
தந்துட்டா போச்சு.
என்ன எனக்கு நான் மட்டும் மூஞ்சி மாறுது?
இல்ல ஒண்ணும் இல்ல. பொடி
உண்டியல்ல போட்டு சேர்த்து வைக்கணும்.
பொறுங்கத்த தரேன்.
இல்ல வேணாம் மருமகனே, இருக்கட்டும். அந்த சண்டாளிய மாதிரி நான் கிடையாது.
அடடா, எனக்கு என்ன ஒரு நல்லத்த. நீங்க வேணும்னு சொன்னாலும் என்கிட்ட காசு கிடையாது அத்தை. நல்லதா போச்சு, தப்பிச்சம் போலயே.
தர்பூசணி தர்பூசணி, அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு தர்பூசணி. வாங்கம்மா வாங்க, அடிக்கிற வெயிலுக்கு தர்பூசணி சாப்பிட்டுட்டு தாகத்தை தணிச்சிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க.
அடிக்கிற வெயிலுக்கு ஆட்டம் போட்டதுல தாக அடிக்குது, என்ன பண்ணலாம்? ஐ தர்பூசணி. ஐயோ கையில பைசா இல்லையே. எதுக்கும் அந்த தாத்தா கிட்ட ஓசியில கேட்டு பாப்போம்.
அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு தர்பூசணி. வாமா வா, தர்பூசணி வேணுமா?
ஆமா தாத்தா, ஒரு பீஸ் எவ்வளவு?
பதினஞ்சு ரூபாய்.
தாத்தா பைசா கொண்டு வர மறந்துட்டேன் தாத்தா, ஒன்னு ஃப்ரீயா குடுங்களேன்.
நான் விக்கிறதே பதினஞ்சு ரூபாய்க்கு தான், அத கூட உன்னால கொடுக்க முடியாதா? அதெல்லாம் தர முடியாது, போமா.
ம் அட செத்த தாத்தாவே, உன் பேத்தி மாதிரி நினைச்சாவது ஒரு பீஸ் தந்தாதான் என்ன? மானங்கெட்ட கேள்வி கேட்டுட்டானே. சை. அடிக்கிற வெயிலுக்கு கனத்தை தூக்கி தாகடிக்குது. தர்பூசணிய ஒண்ணு சாப்பிடுவோம். பாட்டி இல்லைங்க. யாரு? என்னம்மா இப்பெல்லாம் நியூஸ்ல பரவுதுல தர்பூசணியில ஊசி செலுத்துறாங்கன்னு சொல்றாவுல. ஆமா, மத்த இடத்துல எங்கேயும் இல்லனாலும் இந்த கடையில இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படியா சொல்ற? அப்படியேதான். அதனால சாப்பிடாம திரும்பி ஓடிடு. அடப்பாவியெல்லாம் எந்த கடையில என்ன பண்றானுவோன்னு யாருக்கு தெரியுது? நல்ல வேளை நம்ம சாப்பிடல, வேற கடை பாப்போம். அட கிழவா, உன் பேத்தி மாதிரி நினைச்சு கூட ஒரு பீஸ் கூட தரல, பாரு என்ன பண்றேன். அம்மா அம்மா தர்பூசணி வாங்கி கொடுமா. சரி வா. எங்க உன்னை போக விட்டுருவேனா? ஆண்டி நில்லுங்க. என்னம்மா? அந்த தர்பூசணிய சாப்பிடாதீங்க. எதுக்கு? அதான் நியூஸ் எல்லாம் போடுறாவுல, தர்பூசணியில ஏதோ ஊசி செலுத்துறாங்கன்னு. அட ஆமா ஆமா, நானும் ரெண்டு மணி நேரமா இங்கே தான் நிக்கிறேன். இந்த கடையில ஒரு கூட்டமும் இல்ல ஆண்டி. ஒருவேளை இந்த கடையில இருக்கும்னு நினைக்கிறேன், அதான் கூட்டத்தை காணும். உங்க குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு? வேணாமா, நாங்க வேற கடை பாத்துக்கிறோம். வர வர எல்லாத்துலயும் கலப்படம் தான். தர்பூசணி இந்த கடை வேணாம், வேற கடையில வாங்கி தரவா. வா போவோம்.
அடி பாவி, புடி மூதேவி.
எது மூதேவியா? யார் யார் மூதேவி?
இல்ல இல்ல சீதேவி, இந்தாமா புடி. உனக்கு பீஸ் என்ன, முழு தர்பூசணியே தரேன். தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடு, வியாபாரத்துக்கு எடுக்காது.
ம் அது நான் கேட்கும் போதே கொடுத்திருக்கலாம்ல.
தப்பு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், இதை எடுத்துட்டு திரும்பி பார்க்காம ஓடிடு.
இந்த லட்சிக்கிட்டே வா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
எப்படிமா இருக்கு என் கோலம்?
உன் கோலத்துக்கு என்னடி ஜோரா இருக்கு. நீ இந்த மாதிரி கோலம் போட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. என் வீட்டுக்கு என் பொண்ணு போடுற கோலமே தனிதான். சமந்தி வா பொண்ணு தாயி, மருமவளே கோலம் அழகா போடுறியே.
இதுக்கு முன்னாடி நான் போட்ட கோலத்தை பார்த்ததே இல்லாத மாதிரி சொல்லுவீங்க.
அடி பாவி, என்னத்த சொல்லி போட்டேன்னு இப்படி ஏசுற? நல்லா இருக்குதானே சொன்னேன். சரி சரி விடு. மருமவளே இத பாரு எப்படி இருக்கு.
என்னது?
இது நான் வாங்குற செயின்.
எது?
ஆமா, என்ன இப்படி ஷாக் ஆயிட்டீங்க? ஆமா, இந்த தடி செயின் ஏது? எந்துதான் அஞ்சு பவுன்.
எப்படி அத்தை?
எப்படின்னா டேய் டேய் செயின் செயின். ஏய் பொண்ணு தாயி, இதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்றது. ஆடுனல இதான் போச்சு. பரவாயில்ல செயின்.
வாடா போச்சு.
என்னடா செயின் அடிச்சும் பேய் முழிச்ச மாதிரி முழிச்சிட்டு வர?
ஏய் மச்சான், நம்ம அடிச்சது கவரிங்டா.
எது?
ஆமாடா, நம்ப முடியலனாலும் அதான் உண்மை.
அப்பதான் ஊர்ல சில பேர் இப்படிதான் கவரிங்க போட்டு சுத்திட்டு அலையறாங்களா?
நகை வேலை நாளுக்கு நாள் ஏறிட்டு போனா இப்படிதான் செய்வாங்க. இப்படி மோசம் போயிட்டுமேடா.
தூக்கி போடுறாத. ஆத்தி, என்ன பெரிய செயின், எடுத்துட்டு ஓடிட வேண்டியதான். பார்க்க கவரிங் மாதிரி இருக்கு. ஐயோ என் செயினை காணுமே, எல்லாரும் வாங்க ஓடியாங்க. என்ன ஆச்சு?
அதுவா, என் அத்தையோட செயினை திருடன் புடிங்கிட்டு போயிட்டான்.
எது? என்ன செயின்? அட படவா, இப்படி எடுத்துட்டு போயிட்டானே என் தங்க செயின். தங்கமா? ஆமா தங்கமே தான். எத்தனை பவுனு? அஞ்சு சவரன். ஆத்தி மருமகளே, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு என் செயின் வேணும்.
வாங்கத்த, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாரும் வாங்கல, என் செயினை காணுமே. ஏமா இது உன் செயினானு பாரு. ஆமாடி மக்கா, இதுதான் என் செயின். கவரிங்க்கு இவ்ளோ பில்டப்பா? எடுத்து அவனே கவரிங் தெரிஞ்சு தூக்கி போட்டு போயிட்டான். ஐயோ என் மானத்தை போட்டு உடைச்சிட்டானே. எது கவரிங்கா? ஆமா, கவரிங்கா இவ்ளோ பில்டப். புடி உன் செயின் யாருக்கு வேணும்? <laughs> எனக்காக ஓடி வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என் செயின் கிடைச்சிட்டு ரொம்ப thanks.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எது எது எத்தனை பவுன் சொன்னீங்க?
அஞ்சு அஞ்சு. வா மொட்டையாமா போவோம். கவரிங்க்கு இவ்ளோ பவுசு.
அத்தை, உங்க செயினை காணும்னு சொன்னீங்களே, அது கூட தாங்கிக்கலாம்.
ஆனா அஞ்சு பவுன் சொன்ன பாரு, அது ரொம்ப ஓவர். கோமதி வா வெள்ளையம்மா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இருக்கே இருக்கேன். என்ன செய்தி? இன்னைக்கு சாயங்காலம் நைட்டு என் பொண்ணுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறோம், மறக்காம வந்துருவோம். சரி சரி சரி, வா உள்ள வா. இருக்கட்டும், நேரமாச்சு, நான் அப்படியே போறேன். ஏ வா உள்ள, மடக்கை காப்பி தண்ணி குடிச்சிட்டு போ. பா நீ விட மாட்டியே. வா வா வெள்ளையம்மா வா. வீட்டுக்கு ஆள் வராங்கன்னு தெரியுதுல்ல, கொஞ்சம் தள்ளி உட்கார்றது. வா வா உட்காரு. அடியே மக்கா, ஒரு காப்பி கொண்டு வா. யார் இது? அதுவா என் சம்மந்தி. ஆமா, வாயால மட்டும் தான் சொல்லும், மரியாதை கிடையாது. ஒண்ணு தாயி நல்லா இருக்கியா? இருக்கேன் இருக்கேன். அதானே எல்லாத்தையும் சாவடிக்குது, அது நல்லாதான் இருக்கும்.
இன்னைக்கு நீயும் வந்துரு பொண்ணு தாய். எங்க என் பொண்ணுக்கு பிறந்த நாள் விழா வச்சிருக்கேன், <laughs> வந்துட்டா போச்சு. ஆமா ஆமா, அதுக்கு வெக்கம் மான சூடு சொரணன்னு இருந்தா தானே. அது எதுவுமே அது கிடையாது. அதனால யார் கூப்பிட்டாலும் அது போகும் பல்ல இழிச்சுக்கிட்டு. உனக்கு இருக்குடி, அப்புறமா வச்சுக்கிறேன். நல்லா மனசுல போட்டு என்ன என்னென்ன பேசுறேன்னு எனக்கு கேக்குது. ஐயோ பொண்ணுத்தாய் எங்க போறா? அது எங்க ஒளிஞ்சா நமக்கு என்ன? <laughs> நீ சொல்லு, வேற என்ன?
அத்தை இந்தாங்க அத்தை.
வேணாம் மருமகளே, உங்க அம்மா கொஞ்சம் ஓவரால போறாங்க.
ஏன் அத்தை? அது தெரிஞ்சது தானே, நீங்க குடிங்க அத்தை.
வேணான்னு சொல்றல, கொஞ்சம் கூட மரியாதை இல்ல.
சரி, அப்படி என்னதான் சொன்னாங்க? எதுக்கு என்ன சொன்னாங்க?
அவளே போய் கேளு.
சரி இதை குடிங்க, நான் போய் கேக்குறேன். ஏமா
வாடி மக்கா.
ஏமா அத்தை என்ன கேட்ட?
நான் என்ன கேட்டேன்? ஒண்ணும் கேட்கலையே.
எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சிருக்காங்க? நீ ஏதோ மதிக்கலன்னு சொல்றாங்க.
ஓஹோ, அந்த சண்டாளி உன்கிட்டயே வந்து மூட்டி விட்டாளா மூட்டுக்கோழி?
மூட்டிலாம் விடலம்மா, அவங்க கவலையா உட்கார்ந்து இருந்தாங்க, அதான் கேட்டேன். ஏமா அப்படி பேசுற?
என்ன பேசுனா?
நீ ஏதோ சொல்ல போய் தானே அவங்க கோவமா இருக்காங்க.
எங்க அவன் அவரு? ஏய் பொண்ணுத்தாய், கொஞ்சமாவது உன்னை நல்லவன் நினைச்சேன். மூட்டுக்கோழி வேலையெல்லாம் பாக்குறேன்னு இப்பதானே தெரியுது. சந்தோஷமா? எனக்கும் என் மவளுக்கும் சண்டையை இழுத்து விடுறல, நான் என்ன இழுத்து விட்டேன்?
ஏமா விடுமா.
அதெல்லாம் முடியாதுடி மக்கா. நான் என்ன சொன்னேன்னு அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். நான் என்ன சொன்ன மருமகளே உன்கிட்ட?
சோபா எதுக்குப்பா சண்டை?
நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா? சொன்னேன்னு சொல்லிட்டு வந்து கேக்குற. இதான் சொன்னேன் தெரியுமா?
நான் சொன்னேன். கடவுளே, உனக்கு புண்ணியமா போயிடும். பெரிய சண்டையை சின்ன சண்டையா முடிச்சிட்டியே. இந்த மழை மட்டும் வரலனா இன்னைக்கு பெரிய சண்டையா இருக்கும். சரி சரி வாங்க வாங்க, உள்ள போய் பஜ்ஜியோ போடா டீ குடிப்போம், மழை பெய்யுது உள்ள போவோம்.
வாங்க சம்மந்தி, போய் சுட சுட டீயா குடிப்போம். வா பொண்ணு தாய்.
அப்பா சம்மந்தினா இப்படியா இருக்கணும்.
அடி மக்கா போவோம்.
ஆஹ் நீ போ வரேன்.
ஆ மருமகளே.
இந்த மானம் கெட்டதுங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.